நான்கு அருட்தந்தையர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். நான்கு அருட்தந்தையர்கள் அடிச்சு இழுத்து ரோட்ல போட்டு இந்த சவப்பெட்டிகள் போகிறது. ஆம்புலன்ஸ் கால் அடிங்க, ஆம்புலன்ஸ் கால் அடிங்க, ஆம்புலன்ஸ் கால் அடிங்க, ஆம்புலன்ஸ் கால் அடிங்க. ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் வருது. ஐயா அக்கா இருங்க, ஆம்புலன்ஸ் வருது.
வெளியில இருங்க, போலீஸ் எல்லாம் வெளியில இருந்தா, போலீஸ் எல்லாம் போலீஸ் எல்லாம் வெளியில இருந்தா.
போலீஸ் சராஜோ.
இந்த ஜனாதிபதிகிட்ட வந்து நாங்க எந்த விதமான மனிதாபிமானத்தையும் எதிர்பார்க்க இயலாது. ஏண்டா இது என்பிபி இல்ல, இது ஜேவிபி. ரத்த வெறி பிடிச்சவங்க, அவங்களால தான் இப்படி நடந்தது.
ஜனநாயக ரீதியில போராட்டத்தில் ஈடுபட்ட உறவுகள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு டபிள்யூ பி சி இல்லாம போலீசார் மூர்க்கத்தனமா தாக்கி இருக்கிறாங்க. திங்கட்கிழமை மாவட்டம் தழுவிய ரீதியில திங்கட்கிழமை முழு மாவட்ட முடக்கத்துக்கு இந்த மன்னார் தயாராக வேணும். இது வன்மையா கண்டிக்கக்கூடிய விஷயம். முழு மன்னார் மக்களும், மன்னார உயிரோட வாழக்கூடிய மானமுள்ள ஒவ்வொரு மன்னார் மக்களும் திங்கட்கிழமை முழு அளவிலான மாவட்ட முடக்கத்துக்கு அனைவரும் ஒன்று சேருமாறு இந்த இடத்துல உணர்வோட வந்து நாங்க எல்லாரும் கேட்டுக்கொள்றோம்.
திங்கட்கிழமை மாவட்ட முடக்கம் இடம்பெறும். திங்கட்கிழமை மன்னார் மாவட்டத்தை மன்னார் மாவட்டத்தை மன்னார் மாவட்டத்தை மன்னார் மாவட்டத்தை மன்னார் மாவட்டத்தை மன்னார் மாவட்டத்தை திங்கட்கிழமை முழுவதுமாக மன்னார் மாவட்டம் முடங்கும்.
திங்கட்கிழமை நடக்கிற போராட்டத்துக்கு வாங்க. அதை நம்ம மண்ணை அழிச்சு நாசமாக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு இருந்து என்ன செய்ய போறீங்க நீங்க? ஆ, உங்களுக்கு உணர்வு இல்லையா? இங்க இருந்தா ஒரு நூறு நூற்றி ஐம்பது மக்கள் வந்து நிக்கிறாங்க.
கொஞ்சாதி மாதிரி அவன் தூக்கி வர ஆமிக்காரன் போலீஸ்காரனும் அப்ப வா நாக்க புடிங்கி சாவுங்க.
ஒரு ஃபாதர்னு ஒரு மரியாதை இல்ல. ஒரு பெண்கள் பாதுகாப்பு இல்லாம பெண்களுக்கு அடிக்கிறாங்க.
தெட்ட தெளிவா ஒரு பொம்பளைக்கு அடிக்கிறானே, அவனை பெத்த அம்மா ஒரு பொம்பளை தானே, வெக்கம் கட்டவன் ஒரு பொம்பளைக்கு அடிக்கிறானே, ஒழுங்கான பிறப்புல பிறந்திருக்க மாட்டான்.
உண்மையா உண்மையா சொல்ல போனா இந்த அரசாங்கத்துக்கு நாங்க நம்பி வாக்களிச்சு இன்றைக்கு எங்கட எங்களுக்கு எங்கட எங்கட மதகுருமாருக்கு கூட ஒரு மரியாதை இல்ல. மன்னார்ல இருக்கிற ஒரு பொம்பளைன்னு கூட கணக்கெடுக்காம இவங்க எல்லாரும் போட்டு அடிக்கிறாங்க.
ஒரு பொம்பளை கொழுப்பு இல்லாம.
நீங்க நீங்க பொம்பளை போலீஸ் இல்லாம ஆம்பளை போலீஸ் பொம்பளை அடிச்சு இழுத்தது புள்ள, பாதர் மாட அடிச்சது புள்ள.
டபிள்யூபிசி இல்ல, ஒரு டபிள்யூபிசி இல்ல, ஒரு டபிள்யூபிசி இல்ல, ஒரு டபிள்யூபிசி இல்ல.
ஒரு ஹாமதுருல கை வைப்பீங்களா? இன்னைக்கு பாதர் மாட அடிச்சிருக்கிறீங்க. இது புள்ள, இது ஜனநாயக விரோதம்.
எங்க பொம்பளை போலீஸ் ஆம்பளை சொல்றீங்க?
இது ஜனநாயகம் மீறப்பட்ட இலங்கையினுடைய சவப்பட்டு இலங்கை நாடு இது.
துறையினுடைய அடாவடித்தனத்தின் வழியாக எங்களுடைய மக்கள் பலர் தாக்கப்பட்டு சிலர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலருடைய உடலிலே காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. எங்களுடைய குருக்களை தூக்கி எறிந்திருக்கிறார்கள், அவமானப்படுத்தியிருக்கிறார்கள், தூசணத்தால் பேசியிருக்கிறார்கள். இது மிகவும் வேதனைக்குரியது. ஆனால் இது எங்களுடைய தோல்வி அல்ல, இது எங்களுடைய வெற்றி. நிச்சயமாக எங்களுடைய வெற்றியை நாங்கள் பொறுமுறை தொடர்ந்து முன்னேறுவோம். எங்களுடைய மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இருக்கிறோம். ஆகவே எங்களை யாரும் அழிக்க முடியாது, யாரும் எங்களை பயமுறுத்த முடியாது. இந்த அநீதிக்கு நாங்கள் நீதி கிடைக்கும் வரை தாக்கப்பட்டவர்களுக்கான தூசணம் பேசப்பட்ட பேசிய அந்த பெரிய அதிகாரி அவருக்கு எதிரான மற்றது எங்களுடைய மக்களை தாக்கிய எல்லா காவல்துறை வீரருக்கான உடனடி நடவடிக்கை அரசாங்கம் செய்யாவிட்டால் தொடர்ச்சியாக போராட்டம் காவல்துறைக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் என்பதை இந்த இடத்திலே எங்களுடைய மக்கள் சார்பாக உறுதியாக நான் சொல்லி வைக்கின்றேன். திங்கட்கிழமை எங்களுடைய நிர்வாக முடக்கம் எங்களுடைய மன்னார் மாவட்டம் முழுவதும் முடக்கப்படுகின்றது. அன்றைய நாளிலே எல்லா கடைகளும் போக்குவரத்துகளும் நிறுத்தப்பட்டு அதே அந்த அதே நாளில் எல்லா பெற்றோரும் உங்களுடைய பிள்ளைகளை வீடுகளில் வைத்துக் கொள்ளுங்கள், பாடசாலைகளுக்கு அனுப்பாமல் உங்கள் வீடுகளில் வைத்து இந்த வாழ்வினுடைய உண்மையான விழுமியங்களை கற்றுக் கொடுங்கள். அந்த நாள் முழுவதும் எங்களுடைய உரிமைக்கான நாளாக எங்களுடைய மாவட்டம் முழுவதும் அதற்கான குரல் கொடுக்கின்ற நாளாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம். அன்றைய நாளில் எல்லோரும் முழுமையாக அதற்கு ஒத்துழைப்பு தந்து இந்த மன்னார் பட்டினத்தில் ஒன்று கூடி எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க எல்லோரும் வர வேண்டும் அன்போடு நான் கேட்டு நிற்கின்றேன். நன்றி.